கூப்பிய கைகள் மகாத்மா காந்தி, மொஹன்தாஸ் காரம்சந்த் காந்தி. பிறந்தநாள் கேக். பிறப்பு அக்டோபர் இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்பது, போர்பந்தர், குஜராத். மெழுகுவர்த்தி மறைவு ஜனவரி முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு, தில்லி, நாதுராம் கோட்சே கையால் படுகொலை. குடும்பம் ஆண் பெண் மற்றும் சிறுவன். குடும்பம் கஸ்தூர்பா காந்தி மனைவி, நான்கு மகன்கள். பள்ளிக்கூடம் கல்வி லண்டனில் சட்டம் படித்து வழக்கறிஞராக ஆனார். இந்தியா பங்களிப்பு அஹிம்சை மற்றும் சத்தியாகிரகத்தின் தந்தை. உப்பு சத்தியாகிரகம் தாண்டி மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. சுவதேசி இயக்கம் வழியாக இந்தியர்களை தன்னம்பிக்கையுடன் வாழச் செய்தார். இந்தியாவின் தந்தை, ஃபாதர் ஆஃப் the nation என்று அழைக்கப்படுகிறார். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உலகப் புகழ் அஹிம்சை, உண்மை, சாமர்த்தியம் ஆகியவற்றின் சின்னமாக விளங்கினார். சுருள் அவருடைய புகழ்பெற்ற கூற்று, நீ உலகில் காண விரும்பும் மாற்றமாக நீயே மாறுவாய். அஹிம்சை என்பது வலிமை மிக்கவர்களின் ஆயுதம். வலது நோக்கி காட்டும் விரல். அக்டோபர் இரண்டு இன்று சர்வதேச அஹிம்சை தினம், International Day of Non Violence ஆக உலகம் முழுவதும் நினைவு கூறப்படுகிறது. லால் பகதூர் சாஸ்திரி பிறந்தநாள் கேக். பிறப்பு அக்டோபர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு, உத்தரப்பிரதேசம், இந்தியா. மெழுகுவர்த்தி மறைவு ஜனவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு, தாஷ்கெந்த், உஸ்பெகிஸ்தான். பின் அரசியல் பயணம். இந்தியாவின் இரண்டாம் பிரதமர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வரை. காந்தி வழியில் அஹிம்சை மற்றும் சுயமரியாதை அடிப்படையில் வாழ்ந்தார். ஜெய் ஜவான் ஜெய் கிசான், வீரர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வணக்கம் என்ற கூற்று இந்திய வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்றது. காமராஜர் பற்றி சுருக்கமாகச் சொல்லுகிறேன். காமராசர் ஆயர் பற்றி சுருக்கமாகச் சொல்லுகிறேன். காமராசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வரை. முழு பெயர் காமராசர் குமாரசாமி. அவர் காலத்தின் கல்வித் தந்தை என அழைக்கப்பட்டார். தமிழ்நாடு முதலமைச்சராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று வரை இருந்தபோது கல்வியில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தினார். மிட் டே மீல் திட்டம், நண்பகல் உணவு திட்டம் மூலம் ஏழை குழந்தைகள் பள்ளிக்குச் செல்வதை உறுதி செய்தார். இலவச கல்வி முறையை வலுப்படுத்தி பல அரசு பள்ளிகளை தொடங்கினார். கல்வி தான் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் என்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டார். அரசியலில் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர். நாட்டில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் ஆகவும் இருந்தார். வலது நோக்கி காட்டும் விரல். மக்கள் அவரை அன்புடன் காமராஜர் அண்ணா என்று அழைத்தனர்.